ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு ரயில் கட்டண சலுகை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு மூத்த குடிமக்கள் வயது முதிர்வை கருத்தில் கொண்டு பல்வேறு சலுகைகளை வழங்கிட்டு வர்றாங்க. அந்த வகையில் வெளியூர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்பவர்களுக்கு பயணம் மேற்கொள்ள ஏதுவாக முதியோர்களுக்கு 50% சலுகையில் டிக்கெட்டானது கட்டணம் வழங்கப்பட்டு வந்தது. ஆனால் கோவிட்க்கு அப்புறமா ஒரு 5 ஆண்டுகளாக இந்த சலுகையானது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதில் 60 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களுக்கு பார்த்திங்கன்னா 40% கட்டண சலுகையும், 58 வயதுக்கு மேலான பெண்களுக்கு 50% கட்டண சலுகையும் கொடுத்துட்ருந்தாங்க. அந்த கட்டண சலுகையானது தற்போது நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் மூத்த குடிமக்கள் நலச்சங்கம் சார்பில் மீண்டும் அந்த சலுகையை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு சேர்ந்து பார்லிமெண்ட்லேயும் இதை பற்றியான பேச்சுக்கள் எடுத்திருக்கு. மீண்டும் அந்த சலுகையை வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் கூடிய விரைவிலேயே இந்த சலுகையானது அமல்படுத்தப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.